முழு மஹாபாரதம் தமிழில் கிசாரி மோகன் கங்குலியால் 1883 முதல் 1896 வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது வனபருவம் பகுதி 10, தலைப்பு துரியோதனன் பெற்ற சாபம். இதற்குள் நுழைவோம். இது ஆரண்யக பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: துரியோதனனுக்கு உபதேசம் செய்யுமாறு திருதராஷ்டிரன் வியாசரிடம் கோரல். வியாசர் மைத்ரேயர் அதை செய்வார் என்று உரைத்தல். மைத்ரேயர் துரியோதனனுக்கு அறிவுரை கூறல். தனது ஆலோசனையை கேட்காத துரியோதனனை மைத்ரேயர் சபித்தல். இப்பொழுது வனபருவம் பகுதி 10, துரியோதனன் பெற்ற சாபம். இதற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சொன்னான், ஓ ஆழ்ந்த ஞானம் கொண்ட முனிவரே வியாசரே, நீர் சொன்னது போலத்தான் இருக்கிறது. இந்த மன்னர்கள் அறிவதைப் போல நானும் இதை அறிவேன். குருக்களுக்கு நன்மையானவற்றை நீர் எனக்கு சுட்டி காட்டியபடியே ஓ முனிவரே, விதுரன், பீஷ்மர், துரோணர் ஆகியோரும் சுட்டி காட்டினர். நான் உம்முடைய உதவிக்கு தகுதி வாய்ந்தவனானால், உமக்கு குருக்களிடம் உங்களுக்கு கருணை இருக்குமானால் எனது தீய மகன் துரியோதனனுக்கு உபதேசம் செய்யும் என்று கூறினான் திருதராஷ்டிரன். வியாசர் கூறுகிறார், ஓ மன்னா திருதராஷ்டிரா, பாண்டவ சகோதரர்களை கண்ட பிறகு நம்மை காண விரும்பி புனிதமான முனிவரான மைத்ரேயர் இங்கு வருகிறார். ஓ மன்னா, அந்த பலம் பொருந்திய முனிவர் மைத்ரேயர் உனது குலத்தின் நன்மை கருதி உனது மகனுக்கு உபதேசிப்பார். மேலும் ஓ கௌரவனே திருதராஷ்டிரனே, அவர் அறிவுறுத்துவதை சந்தேகத்திற்கிடமில்லாமல் பின்பற்ற வேண்டும். அவர் பரிந்துரைப்பது செய்யப்படவில்லையானால் அந்த முனிவர் மைத்ரேயர் உனது மகனை கோபத்தால் சபிப்பார் என்றார் வியாசர். வைசம்பாயனர் தொடர்ந்தார். இதைச் சொல்லிவிட்டு வியாசர் புறப்பட்டார். பிறகு மைத்ரேயர் அங்கு வந்தார். மன்னன் திருதராஷ்டிரன் தனது மகனுடன் சேர்ந்து அந்த முனிவர்களின் தலைவரை மைத்ரேயரை மரியாதையுடன் வரவேற்று ஆர்கியா கொடுத்து மற்ற சடங்குகளை செய்தான். பிறகு அம்பிகையின் மகனான மன்னன் திருதராஷ்டிரன் மரியாதை நிறைந்த வார்த்தைகளுடன் அந்த முனிவரிடம் மைத்ரேயரிடம் கூறினான், ஓ புனிதமானவரே, குருச்சாங்காலத்திலிருந்து உங்களது பயணம் இனிமையாக அமைந்ததா? அந்த வீரர்களான 5 பாண்டவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? அந்த குருகுலத்தின் காளைகள் குறித்த காலம் வரை வெளியே தங்க கருதியிருக்கிறார்களா? கௌரவர்களுக்கிடையே சகோதர பாசம் எப்போதும் பலவீனமடையுமா என்று கேட்டான் திருதராஷ்டிரன். மைத்ரேயர் கூறுகிறார், பல இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்து நான் குருஜாங்கலத்தை அடைந்தேன். அங்கே நான் நீதிமானான யுதிஷ்டிரனை எதிர்பாராத விதமாக காமியக வனத்தில் சந்தித்தேன். ஓ மேன்மையானவனே திருதராஷ்டிரனே, அங்கே மான் தோல் உடுத்தி ஜடாமுடி தரித்து ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் உயர் ஆன்ம யுதிஷ்டிரனை காண பல முனிவர்கள் வந்திருந்தனர். ஓ மன்னர் மன்னா திருதராஷ்டிரா, அங்கேயே நான் உனது மகன்களின் பெரும் பிழையையும் பகடையாட்டத்தினால் அவர்களை தாக்கியிருக்கும் பேரிடரையும் குறித்து கேள்விப்பட்டேன். ஆகையால் அதன் காரணமாகவும் கௌரவர்களின் நன்மைக்காகவுமே நான் உன்னிடம் வந்தேன். ஓ மேன்மையானவனே, உன் மீது எனக்கு அதிக அன்பிருக்கிறது. நான் உன்னிடம் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஓ மன்னா திருதராஷ்டிரா, நீயும் பீஷ்மரும் இருக்கும்போது, வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எக்காரணம் கொண்டும் உனது மகன்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. ஓ மன்னா திருதராஷ்டிரா, நீயே காளைகள் கட்டி வைக்கப்படும் நடுமுளை போன்றவன், தண்டிக்கவும் வெகுமதி கொடுக்கவும் தகுதியுடையவன். எல்லோரையும் தாக்கப்போகும் பெருந்தீங்கை இன்னும் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறாய்? ஓ குருகுல வழி வந்தவனே, சமூகத்தில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட பாவிகளின் செயல்களைப் போல உனது சபையில் நடந்த தவறுகளுக்காக தவசிகள் உன்னை நன்றாக நினைக்கவில்லை. வைசம்பாயனர் தொடர்ந்தார். பின்னர் சீற்றம் நிறைந்த இளவரசன் துரியோதனனிடம் திரும்பிய சிறப்பு மிகுந்த முனிவர் மைத்ரேயர் மெல்லிய வார்த்தைகளில் கூறுகிறார், ஓ பலம் வாய்ந்த கரம் கொண்ட துரியோதனா, ஓ சொல் திறம் மிக்க மனிதர்களில் சிறந்தவனே, ஓ சிறப்பானவனே, உன் நன்மைக்காக நான் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கொடு. ஓ மன்னா துரியோதனா, பாண்டவர்களிடம் சண்டையிட முயலாதே. ஓ மனிதர்களில் காளையே, பாண்டவர்களைப் போல, குருக்களைப் போல, உலகத்தைப் போல உனது நன்மையை நீயே அமைத்துக்கொள். அந்த மனிதர்களில் புலிகள் பாண்டவர்கள் அனைவரும் போரில் பெரும் பராக்கிரமம் கொண்ட வீரர்கள். 10,000 யானைகளின் பலம் கொண்டவர்கள். அவர்கள் உடல் இடியைப் போன்று கடினமானது. தங்கள் வாக்கின்படி நடந்து கொண்டு தங்கள் ஆண்மையின் மீது கர்வத்தோடு பெருமையோடு இருக்கின்றனர். அவர்கள் ஹிடிம்பனையும் கிர்மீரனையும் தலைமையாகக் கொண்ட நினைத்த உரு எடுக்கக்கூடிய தேவர்களுக்கு எதிரிகளான கடும் இராட்சசர்களை கொன்றிருக்கின்றனர். அந்த உயர் ஆன்மா கொண்டவர்கள் பாண்டவர்கள் இங்கிருந்து சென்றபோது அந்த கடும் ஆன்மா கொண்ட ராட்சசன் இரவு நேரத்தில் அவர்களுடைய பாதையை பெரும் மலை போல இருந்து தடுத்தான். சிறு மானை புலி கொல்வதைப் போல போரிடுவதில் மகிழ்ச்சி கொள்பவனும் பலம் பொருந்தியவர்களில் முதன்மையானவனுமான பீமன் அந்த மிருகத்தை கொன்றான். ஓ மன்னா, 10,000 யானைகளின் பலம் கொண்டவனும் பெரும் பலம் பொருந்திய வீரனுமான ஜராசந்தனை ஒரு போட்டியின் போது பீமன் எப்படி கொன்றான் என்பதையும் கருதிப்பார். வாசுதேவனையும், அதாவது கிருஷ்ணனையும், துருபதனின் மகன்களையும் மைத்துனர்களாக கொண்டவர்களை போர்க்களத்தில் சந்திக்க பலவீன நிலை மற்றும் மரணத்தை வேண்டாத எவன்தான் துணிவான்? ஓ பாரத குலத்தின் காளையே துரியோதனா, உனக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் சமாதானம் ஏற்படட்டும். எனது ஆலோசனைகளை பின்பற்று. கோபத்திடம் நீ சரணடையாதே என்றார் மைத்ரேயர். ஓ மன்னா ஜனமேஜயா, மைத்ரேயரால் இப்படி எச்சரிக்கப்பட்ட துரியோதனன் யானையின் துதிக்கையைப் போல இருந்த தனது தொடைகளை தட்டி சிரித்துக்கொண்டே தரையை தனது காலால் தேய்த்து ஒரு வார்த்தையும் பேசாமல் தலையை தொங்கப் போட்டவாறு நின்றான். ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, தான் சொன்னதை கேட்க விருப்பமற்ற பூமியை தேய்த்து கொண்ட துரியோதனனை கண்ட மைத்ரேயர் கோபம் கொண்டார். விதியால் உந்தப்பட்ட முனிவர்களில் சிறந்த மைத்ரேயர் மிகுந்த சீற்றம் கொண்டு துரியோதனை சபிக்க தனது மனதில் எண்ணம் கொண்டார். பிறகு மைத்ரேயர் கண்கள் கோபத்தால் சிவக்க நீரை தொட்டு திருதராஷ்டிரனின் தீய மனம் கொண்ட மகனிடம் துரியோதனிடம், நான் சொல்வதைச் செய்ய முடியாது என்று குறிப்புகளால் உணர்த்திய இழி செயலால் ஏற்படப்போகும் கனியின் பலனை விரைவாக அறுத்தெடுப்பாய். உன்னால் இழைக்கப்பட்ட பெரும் பிழைகளால் உண்டாகும் பெரும் போரில் பலம் பொருந்திய பீமன் உனது தொடையை தனது கதையின் வீச்சால் நொறுக்குவான் என்று சபித்தார் மைத்ரேயர். அந்த முனிவர் மைத்ரேயர் இப்படி பேசி முடித்ததும் மன்னன் திருதராஷ்டிரன் அவர் சொன்னது நடக்காமல் இருக்க அந்த முனிவரை சமாதானப்படுத்த ஆரம்பித்தான். ஆனால் மைத்ரேயர் சொன்னார், ஓ மன்னா, உனது மகன் பாண்டவர்களுடன் சமாதானம் செய்து கொண்டால், ஓ குழந்தாய், இந்த எனது சாபம் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. செய்யவில்லை என்றால் நான் சொன்னது நடந்தே தீரும் என்றார்.
வைசம்பாயனர் சொன்னார், பீமனின் பலத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பிய மன்னர்களில் முதன்மையான துரியோதனனின் தந்தை திருதராஷ்டிரன் மைத்ரேயரிடம் கூறினான், கிர்மீரன் எப்படி பீமனால் கொல்லப்பட்டான் என்று கேட்டான். மைத்ரேயர் கூறுகிறார், ஓ மன்னா திருதராஷ்டிரா, எனது வார்த்தைகளை மதிக்காத உனது மகனால் துரியோதனனால் நான் உன்னிடம் மறுபடியும் பேச மாட்டேன். நான் சென்றதும் விதுரன் உனக்கு யாவையும் விளக்குவான் என்றார். இவற்றைச் சொன்ன மைத்ரேயர் தான் எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே சென்றார். பீமனின் கைகளால் ஏற்பட்ட கிர்மீரனின் மரணச் செய்தியை கேட்ட துரியோதனன் அமைதியின்றி வெளியே சென்றான். இத்துடன் ஆரண்யக பருவம் முற்றிற்று. மற்றும் வனபருவம் பகுதி 10 துரியோதனன் பெற்ற சாபம் இதுவும் நிறைவுற்றது.